ஒரு தரமான பொருள் மிகவும் கம்மியான ரேட்டில், அதுவும் கவர்மெண்ட்டாலேயே விற்கப்படுது அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அது மருத்துவத்துறையில் மருந்துகள் அப்படின்றப்போ அது ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம், அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மருந்துகள் அப்படின்னு போனாலே, நார்மலாக ஒரு மெடிக்கலுக்கு போனாலே எவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணோம். அதாவது டாக்டர் ஃபீஸை விட நம்ம வந்து மருந்துக்கு தான் நிறைய செலவு பண்ணுவோம். இது இப்போ வரைக்குமே நடந்துட்டு இருக்கு ப்ரைவேட் மெடிக்கல்ஸ்க்கு. பட் இதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா மத்திய அரசாங்கம் ஒன்று கொண்டு வந்தாங்க. என்னன்னா, அதாவது மோடி அரசாங்கம் அப்படின்னு சொல்லலாம், மக்கள் மருந்தகம்னு கொண்டு வந்தாங்க. மக்கள் மருந்தகத்தை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இருந்தாலுமே மக்கள் மருந்தகத்தை பற்றி சொல்லணும்னா அங்கே விற்கிற எல்லாமே வந்து ஜென்ரிக் மெடிசன்ஸ். இன்னொன்று என்னென்னா கவர்மெண்ட் என்ன ரேட் சொல்லியிருக்கோ அந்த ரேட்டில் தான். ஃபார் எக்ஸாம்பிள், வெளியில் ஒரு ஐநூறுரூபாய்க்கு நம்ம ஒரு டேப்லெட் ஒரு ஸ்ட்ரிப் வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து பாதிக்கு பாதி கூட இல்லை, அதை விட மிகவும் கம்மியாக ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா அந்த மாதிரி தான் இருக்குது. இது நிதர்சனமான உண்மைங்க, இது பொய்யெல்லாம் கிடையாது. யாராவது இது வரைக்கும் நீங்கள் வாங்குற மெடிசின்ஸ், அதாவது சேம் மெடிசின்ஸ் சேம் கெமிக்கல்ஸாக தான் இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பேராசிட்டமால் சொன்னால் பேராசிட்டமால் மட்டும் பேராசிட்டமால், அந்த பேராசிட்டமால் அதில் என்னென்ன இதெல்லாம் கலந்துருக்காங்களோ கெமிக்கல்ஸ் அதெல்லாம் வந்து அதே இதுதான் சாரிடான்லேயும் இருக்கும், அதே தான் வந்து க்ரோசின்லேயும் இருக்கும். அதாவது பேராசிட்டமால் அப்படின்னு, பட் இதெல்லாம் கம்பெனி நேம். அதே மாதிரி தான் ஜென்ரிக் மெடிசின்ஸ் அப்படின்னா மெடிசின்ஸோட கலவை எல்லாமே ஒன்று தான், பட் நேம் மட்டும் வேறு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இங்கே விற்கிற எல்லா மெடிசின்ஸுமே அப்படி தான். ஜென்ரிக் மெடிசின்ஸ் எல்லாமே வந்து கலவை ஒன்றா தான் இருக்கும், பட் நேம் மட்டும் வேறையாக இருக்கும். நானே ஒரு தடவை ஒரு டேப்லெட், அதாவது நான் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு ப்ரெஸ்கிரிப்ஷன் கொடுத்தாரு அவரு. அதாவது சில டாக்டர்ஸ் வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணும்போது அதுலேயே அந்த ப்ரெஸ்கிரிப்ஷன்லேயே இந்த மெடிக்கலில் தான் இந்த மருந்தெல்லாம் கிடைக்கும்னு போட்டிருப்பாங்க. பட் அந்த மெடிக்கலில் போய் வாங்கினா காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் இருந்தது. நான் அந்த டேப்லெட்ஸ் வாங்கும்போது ஒரு ஸ்ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா எனக்கு டூ ஃபிஃப்டியோ சம்திங் என்னமோ வந்தது. பட் அதே டேப்லெட்டை நான் நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது மக்கள் மருந்தகத்தில் போய் வாங்கினா ஒரு ஸ்ட்ரிப்பே வந்து எனக்கு நாற்பது ரூபா தான் வந்தது. ஸோ எந்த அளவுக்கு வந்து வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ மக்கள் மருந்தகத்தில் ரேட்டெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கே, ஸோ இதில் வந்து தரமானதாக இருக்குமா, யூஸ் பண்ணால் வந்து எப்படி சீக்கிரமாக குணமாயிடுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றுமே வந்து நம்ம தப்பாக நினைக்க வேணாம். நான் முன்னாடி சொன்னதான் சேம் கெமிக்கல்ஸ் தான், பட் இருந்தாலும் வந்து என்னென்னா நேம் மட்டும் மாறும். எல்லா மருந்தும் ஒரே மாதிரி தான். நீங்கள் ப்ரைவேட் மெடிக்கலில் வாங்கி போட்டாலும் சரி தான், மக்கள் மருந்தகத்தில் வாங்கி போட்டாலும் சரி தான், உங்களுக்கு உடம்பு வந்து குணமாயிடும் கரெக்டான மெடிசின்ஸ் எடுத்தா. இன்றைக்கி எதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக நம்ம வலி நிவாரணம் அப்படின்னா எல்லாரும் வந்து ஜெல் அப்படின்றதோட இப்போ இருக்க என்ன சொல்கிறது வேகமான உலகத்தில் என்ன சொல்கிறதுனா நிறைய பேர் வந்து எதுக்கு போவாங்க அப்படின்னா ஸ்ப்ரே, பெயின் கில்லர் ஸ்ப்ரேக்கு தான் போவாங்க. பெயின் கில்லர் ஸ்ப்ரே திடீர்னு என்ன பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா அதே மக்கள் மருந்தகத்தில், அதாவது நார்மலாக ஒரு ப்ரைவேட் மெடிக்கலில் போயிட்டு இல்லை இப்போ சூப்பர் மார்க்கெட்டு அதிலெல்லாம் கூட வந்து மூவ், வாலினி இது எல்லாமே விற்கிறாங்க. எல்லாமே பெயின் கில்லர் ஸ்ப்ரே தான். பட் இதுலலாம் என்னென்னா வாலினி அப்படின்னா ஓகே சூப்பர்ப்பா கம்பெனி அப்படின்வாங்க, மூவ் அப்படின்னா. பட் இருந்தாலுமே அதில் கூட என்ன கல என்ன கலவை இருக்கும் அப்படின்னா டைக்ளோஃபெனாக், அதுதான் வலி நிவாரணி. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன திடீர்னு பெயின் கில்லர் பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், இந்த இது வந்து நான் மக்கள் மருந்தகத்தில் வாங்கின ஒரு ஸ்ப்ரே தான் இது. இது என்னென்னா டைக்ளோஃபெனாக் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? Menthol topical spray. So இது என்னென்னா சேம் அதே தான், பட் ஆனால் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதே நீங்கள் வேறு ஏதாவது மூவ், வோல்னி இந்த மாதிரிலாம் வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து ரேட் எப்படியும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலேயே இருக்கும். பட் இது வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் விற்கிறாங்க. எல்லாம் ஒன்று தான். மூவ் அடித்தாதான் இல்லை வால்னி அடித்தாதான் வந்து உடம்பு எரியும், அப்படியே உடனே சீக்கிரமாக க்யூர் ஆகிடும் அப்படின்ட்டு இல்லை. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதை அடித்தாலுமே வந்து சீக்கிரமாக வந்து பெயின்லாம் கேட்குது நல்லா. இதை நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் ரொம்ப வருஷமாக. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் அதுவும் சின்ன குழந்தைங்கள்லாம் விரும்பி குடிக்கிறது ஒரு விஷயம் என்னென்னா ஹார்லிக்ஸ் பூஸ்ட். இதுலேயே வந்து மால்ட் பேஸ்டு மால்ட் பேஸ்டு தான். அதில் என்னென்னா கேரமல், இன்னொன்று வந்து சாக்லேட் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போது இதே மக்கள் மருந்தகத்தில் இன்னொன்று பாருங்களேன், போஷான் அப்படின்ட்டு இது ஒன்று விற்கிறாங்க. இது என்னென்னா இதே மத்திய அரசாங்கத்தால் அதிலே போட்டிருக்கு ஜன் அனுஷாதி அப்படின்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஆஃப் கேஜ் ஆஃப் கேஜ் இது எம்ஆர்பி ஒன் எயிட்டி ஃபைவ் இருந்தாலும் இது நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிக்கு நான் வாங்கியிருக்கேன். இது எப்படின்னா பூஸ்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணலை, இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் யூஸ் பண்ணிட்டு நானும் சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இல்லை யூஸ் பண்ண டீட்டெயில்ஸு தகவல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். எதுக்கு மக்கள் மருந்தகம்னா முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அரசாங்கமே வெளியிட்டிருக்காங்க, மத்திய அரசாங்கம். என்னன்னா இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும், அதாவது மக்களில் இந்த மக்கள் மருந்தகம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வாங்கியிருக்காங்க இல்லையா, அந்த டேப்லெட்ஸ்லாம் வாங்கினதுனாலேயே மக்களுக்கு எட்டாயிரம் கோடி வந்து மிச்சம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு மத்திய அரசாங்கமே ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஜென்ரிக் மெடிசின்ஸ், நல்ல மெடிசின்ஸ், தரமான மெடிசின்ஸ் வந்து இங்கே கிடக்குது, இங்கே வந்து கிடைக்குது நமக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எதுக்கு வந்து ப்ரைவேட் மெடிக்கல்ஸு அப்படிலாம் போயிட்டு நீங்கள் ஏன் உங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணணும்? அதாவது நான் அதுக்காக ப்ரைவேட் மெடிக்கல்லாம் வந்து குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த மக்கள் மருந்தகம்லாம் வர்றதுக்கு முன்னாடி ப்ரைவேட் மெடிக்கல்ஸ் தான் நம்ம போய் எல்லா மருந்தும் வாங்கிட்டு இருந்தோம். அப்படியும் முடியாதவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இன்னும் சில மருந்துகள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே இல்லை அப்படின்னா நம்ம ப்ரைவேட்டுக்கு தான் போகணும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ என்னென்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் நிறைய டேப்லெட்ஸ், மெடிசின்ஸ் எல்லாமே கிடைக்குது. பட் இருந்தாலும் தனியாக நம்ம ப்ரைவேட்டாக போய் பார்த்தா திடீர்னு ப்ரெஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்தாங்கன்னா பக்கத்துலேயே நம்ம ப்ரைவேட் மெடிக்கல் தான் போகணும். இன்கேஸ் உங்கள் பக்கத்துலேயே ப்ரைவேட் மெடிக்கல்ஸ் இருந்தாலும் காஸ்ட் அதிகமாக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒன்ஸ் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். கூகுளில் போயிட்டு நியர்பை மக்கள் மருந்தகம்னு போடுங்க. அதே மாதிரி இப்போது முதல்வர் மருந்தகம் கூட ஏதோ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல் இருக்குது. இது வரைக்கும் நான் ஒன் டைம் கூட விசிட் பண்ணல. மேபி விசிட் பண்ணால் அதை பற்றி வீடியோ போடுறதா இருந்தால் போடுறேன். வேணுன்றவங்க சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். அந்த மாதிரி உங்களுக்கு குவாலிட்டியான மெடிசின்ஸ் வந்து ரொம்ப கம்மியான விலையில் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றப்போ அதை வாங்கி யூஸ் பண்ணலாமே. ஸோ உங்களுக்கு பணம் மிச்சமாகும். அந்த பணத்தை நீங்கள் வேறு எதுக்காவது சேர்த்து வைக்கலாம் இல்லையா? ஸோ இது எதுக்குன்னா, அதாவது கவர்மெண்ட்டே ஒரு எட்டாயிரம் கோடி மக்களுக்கு மிச்சமாக இருக்குன்னு சொல்கிறப்போ அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, மக்கள் மருந்தகத்தில் கிடைக்கிற எல்லா மருந்துமே நல்ல மருந்து தான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.